டேய் மச்சான், என்னடா காலேஜ் போலியாடா? என்னடா இங்கே உட்காந்துருக்க? அது ஒன்றும் இல்லைடா, நான் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் அப்படிங்கிறது உனக்கே தெரியும். இருந்தாலும் வந்து நான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்தேன் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில். நல்ல காலேஜ் கிடைக்கும்னு நினச்சி கொடுத்தேன். ஆனால் நல்ல காலேஜ் தான் கிடச்சிச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜில் இருக்கக்கூடிய டாப் காலேஜ் எனக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடச்சிச்சு. இருந்தாலும் வந்து என்னோட குடும்ப சூழ்நிலை வந்து உனக்கே தெரியும். ஆனால் டாப் காலேஜில் நான் கவுன்சிலிங் மூலியமாக போயும் பயங்கரமாக ஃபீஸ் வந்து கேட்டாங்க. அதனால வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்டா, காலேஜ் போகலை. இதானே நான் அப்பயே சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போதே நான் சொன்னேனா இல்லையா, அதாவது கவர்மெண்ட் காலேஜில் இருக்க டாப் காலேஜ் படித்தா பிரச்சனை இல்லைடா, ப்ரைவேட் காலேஜில் இருக்க டாப் காலேஜ் போனோம் அப்படின்னா அதை ஃபீஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும்டா. ஃபீஸ் எல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான்டா ஜாயின் பண்ணணும். இதை நீ மொதையே நான் உனக்கு அட்வைஸ் பண்ணேனா இல்லையா? நீ தான் நான் என் காலேஜ் பேரை சொன்னாவே அப்படியே எல்லா பேரும் பெருமையாக பேசணும் நீ தான் சொன்ன. இப்போ பாரு, ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ தான் காலேஜ் போகாமல் உட்காந்துருக்க. இந்த அட்வைஸ் நான் முன்னாடியே சொன்னேன்ல. அதனால அதாவது நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வருஷம் கூட நீ வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அப்ளை பண்ணி இந்த வருஷமாவது சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரொம்ப தெளிவாக ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்து நல்லா பார்த்து என்ன போடு. டயர் 1 காலேஜில் படித்தா மட்டும்தான் நமக்கு நல்ல ஜாப் கிடைக்கும் அப்படின்னு அவசியம் கிடையாது, சரியா? நல்ல காலேஜ், அதாவது டயர் 2 காலேஜஸ் இருக்குது, அதே மாதிரி லோ ஃபீஸ் காலேஜ்லேயும் நல்ல காலேஜஸ் இருக்குது, அட்டானமஸ் காலேஜ், எத்தனையோ காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டிலே இருக்குது, சரியா? அந்த மாதிரி காலேஜஸை தேடி கண்டுபிடிச்சி நம்ம தானே சாய்ஸ் பண்ணி போகணும். ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை நமக்கு தான் தெரியும். அதனால இனி இந்த வருஷம் கவுன்சிலிங்கை மிஸ் பண்ணிடாத, கண்டிப்பாக நீ அட்டன் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஸ்கன்டினியூ டிசி வச்சிருந்தாலும் நம்ம வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நான் உனக்கு சாய்ஸ் பண்ணி போட்டு கொடுக்குறேன், சரியா? அதனால கண்டிப்பாக கவுன்சிலிங் அட்டன் பண்ண மறந்துடாத.